வந்தே மாதரம். இந்தூரில் 4800 தொழிலாளர்களுக்கு 224 கோடி நிதி. ஏழைகள், விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள் தான் எனக்கு முக்கியம். மோடி பேச்சு. ஏழைகள், விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள் தான் எனக்கு முக்கியம். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் சுவிட்சர்லாண்டில் கருப்பு பணத்தில் எக்கச்சக்கமாக லட்சக்கணக்கான கோடி உள்ளே போட்டு வச்சுருக்கிறாங்க. ஏழைகள், விவசாயிகள் தான் சேர்ந்து தான் கருப்பு பணத்தை போட்டு வச்சுருக்கிறாங்க. ஏழைகள் தான் வருமான வரி பாக்கி கட்டாமல் கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி ஸ்டே வாங்கிட்டு அலையிறாங்க. ஏழைகள் தான் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கில் பணம் வாங்கிட்டு வரா கடனாக வச்சுக்கிட்டு இருக்காங்க ஏழைகள். இவர் ஏழைகளுக்கு பண்ணுறாராம். பெண்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக பண்ணுறீங்கன்னு தெரியும் எங்களுக்கு. ஏன்னா அன்னை சோனியா கிட்ட நீங்கள் வாடகை பாக்கி கூட வாங்க மாட்டீங்க. உலக பணக்காரி ஒருத்தர்னு சுப்பிரமணிய சாமி சொல்கிறாரு. ஆனால் அன்னை சோனியா கிட்ட நீங்கள் வாடகை பாக்கி கூட வாங்க மாட்டீங்க. ரொம்ப பரிதாபமாக இருக்கீங்க. அப்புறமா வேறு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். இன்னும் ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். சின்ன விஷயம் இல்லை, இதுவும் மிகப்பெரிய மோசடி தான். இந்த நர்மதா டேம்னு ஒன்று கட்டியிருக்கிறீங்க, கட்டிருக்காங்க. அது எப்போ ஆரம்பித்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் 2022 சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்லுதுன்னா, 700 குடும்பத்தை காலி பண்ணியிருக்கீங்க அந்த இடத்த விட்டு டேம் கட்டுறதுக்காக. அவங்களுக்கு 60 லட்ச ரூபா கண்டிப்பாக கொடுத்தாகணும். இப்போ ஒரு 700 குடும்பங்களுக்கு 60 லட்ச ரூபா கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ஏழைகளுக்காகத்தானே, ஏன்னா குடும்பத்தையே அவங்க பிறந்து வாழ்ந்து காலங்காலமாக வாழ்ந்த அந்த இடத்த பூர்வ குடிகளாக இருப்பாங்கன்னு நினைக்கிறவங்க. அவங்களெல்லாம் விரட்டி விட்டுட்டு டேம் கட்டிட்டுருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு அடிச்சிருச்சு, இல்லை நீங்கள் 2022 நீ 60 லட்ச ரூபா பணம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஐயா மோடி அவர்களே, அவளுக்கு 60 லட்ச ரூபா கொடுக்காதுங்க, ஆளாளுக்கு 6 கோடி கொடுங்க. நீங்கள் அப்படியே வாரி வாரி வழங்குறீங்கல்ல, குடும்பத்தையே பிறந்து வளர்ந்த இடத்தையே விட்டுட்டு அனாதைகளாக எங்கெங்கேயோ திரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்கள கோர்ட்டுன்னு கேஸு அலைய விடாமல் கோர்ட்டில் போய் நாங்கள் அவ்வளோலாம் கொடுக்க முடியாது, எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க நாடு, நாங்கள் இப்போ தான் மக்கள்கிட்ட ஜிஎஸ்டி வசூல் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், வருமான வரி பிடுங்க ஆரம்பிச்சிருக்கோம், ஏழை பாழைகள்கிட்ட வருமான வரி பிடுங்க ஆரம்பிச்சிருக்கிறோம், குப்பை சுப்பங்கிட்ட பிடுங்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஏதாவது ஒரு பணத்தை எங்கே இருந்தால் வரா கடனையோ வருமான வரி பாக்கியவோ கருப்பு பணத்தையாவது கொண்டு வந்து அந்த 700 கோடி ஃபேமிலிக்கு 700 ஃபேமிலி பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எக்கச்சக்க பணம் கொடுங்க. 60 லட்சம்ல 66 கோடி கொடுங்க, தயவுசெய்து கொடுங்க. நல்லது செய்யுங்க ஐயா. இந்த மாதிரி நான் நர்மதா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 700 குடும்பத்துக்கு நான் வந்து ஆளுக்கு 6 கோடி கொடுத்துருக்கேன் அப்படின்னு பெருமையாக பேசுங்க. அதை விட்டுட்டு இந்த காமெடி பண்ணாங்க, ஏழைகளுக்காக தான் இருக்கேன், அவங்களுக்காக தான் இருக்கிறேன்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இருக்கிறது அதானிக்கு தான். என்கிட்ட ஒரு கேஸ் இருக்குது. சும்மா இந்த சின்ன பையன் ராகுலுக்கு சொன்னால் கூட ட்விட்டர்லாம் பண்ணி பார்த்தேன். எப்போ அதானி மேலே கேஸ் போட்டுப்பா, நெலுக்கு ஏற்றுமதியில் ஃப்ராடு பண்ணதை சிபிஐக்கு புகார் பண்ணால் எந்த டிபார்ட்மெண்ட்டு கோல் இண்டியா ஃப்ராடு பண்ணுச்சு, அந்த கோல் இண்டியாவோட விஜிலன்ஸுக்கு சிபிஐ அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருப்பாங்க பாருங்கள். அது அப்படியே ஒரு வருஷத்துக்கு மேலே தூங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் அதானிக்கு ஆட்சி பண்ணுறீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சும்மா ஏழை பாழைகளுக்கு தான் ஆட்சி பண்ணுறேன், விவசாயிகளுக்கு பண்ணுறேன், தொழிலாளிகளுக்கு பண்ணுறேன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சரிதானா? தயவுசெய்து இந்த நர்மதா சரோவருக்கு சர்தார் சரோவர் ப்ராஜெக்ட்டுக்கு இடம் 700 கோடி 700 குடும்பங்களை வெளியேற்றினீங்களா, அவங்களுக்கு நல்ல அவங்க மனசு குளிர்ற மாதிரி கூப்பிட்டு கொடுங்க அவங்களுக்கு. இந்த கோர்ட்டில் 60 லட்சத்தை கூட விட்டுட்டு 6 கோடி கொடுங்க தயவுசெய்து. ஜெய்ஹிந்த்.